ஏன் சிரிக்கிறீ? ஏன் சிரித்து?
உங்களை பார்த்த உடனே ஆனந்த சிரிப்பு அழகாக வந்து விட்டதுங்க.
அதாவது
உங்களை பார்த்த உடனே ஆனந்த சிரிப்பு அழகாக விட்டது.
ஏன் ஏன்
உனக்கு வாத்தியாருக்கா 10 ரூபா தான் சிரிப்பு வந்துருச்சு.
எல்லாம் ஒரு கேவலமா? அடே, நான் யாருன்னு உருதாக்கு முன்னே நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமையும் இருந்தது என் நகரம்.
ஓய், யார் என்று ஒரு தக்க முன்பாராக மகானி அழகு திரு பொன்னகரம் சின்னகரம்
இந்த அழகு திரு பொன்னகரத்தின் பெயர் அதாவது நெய்க்காரப்பட்டி.
வாத்தியாரே சொல்லு. ஆமா,
நீர்வளம், நிலவளம், குடிவளம், படைபலம், பணபலம் இருந்த தருமபுரி.
தர்ம நாடேத்தம்.
இந்த தருமபுரியிலே உலகமெங்கு அருள் பாலிக்கும் காவல்கார தெய்வம் முனீஸ்வரன், அதாவது மூங்கு குத்து முனிப்பன் என்பார்கள்.
ஆமா ஆமா.
இந்த முனிப்பனுடைய சன்னதியிலே பண்டிகை கொண்டாடி சிறப்பாக தீபபலி, தெய்வீக சபை நிலைநாட்டு மாமேதைகள் யார்?
தெய்வ ஒளி, தெய்வ சபை, யாரு? ஊரு பொது மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக கூடி பல லட்சக்கணக்கான காட்சிகளை செலவு செய்து நாடகம் விட்டிருக்கிறாங்க.
அதாவது மின் குடுவை, விஞ்சாமர்தம், வேட்டனாய், வெங்கல புடிக்கு, தாரணை, தப்பட்டை, புஸ்தகம், பூணூல், வெள்ளைக்கொடி, வீரசாட்டி, சுக்குமான் தடி, அல்ல விருது கொள்ள விருது, கொண்டன் கொடிசீலை, வாயுகணை, ஜெய்வுகணை, வருணகணை, இந்திரகணை, அரகணை, அரகணை, இரு புழைக்க ஈட்டி, அன்ன கொடி, ஆராய்ச்சி மணி, சிம்ப கொடியோடு பிறந்தார்களே, அக்கினியில் பிறந்த அதி வீரவன்னியர்கள்.
மணி. ஆமா, கடையில வைக்கிற பன்னீர் ஒண்ணு, ரோட்டை விட்டு கல்லு குடிச்சாலும் கவுண்டர் கவுண்டர் தான்.
வன்னீர் ஒன்னே வன்னிக்குள் நாட்டார், வன்னிக்குள் நாட்டார் விருதுக்கு வந்தவர்களை இல்லங்க மாட்டார்.
ஆமா,
வன்னியர்கள் என்னைக்கும் அந்நீருக்கு கொடுக்க பிறந்தவர்கள்
சண்டைக்குனே பிறந்தவங்க, அரக்கமா கோட்டையை ஒழிக்க பிறந்த அதி வீரவன்னியர்.
உத்தரவன்னியர்கள்.
ஆமா,
அரக்கமான் கோட்டையை அழிக்க பிறந்த உத்தரவன்னியர்கள்.
சண்டைக்குனே பிறந்தவங்க.
வன்னீர் ஒன்னே
கடையில் விற்கிற பன்னீர் ஒண்ணு.
வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, வன்னியருக்கு துணைவியாக வந்தார்களே என் அன்பு தாய்கள்.
ஆ ஆ ஆ
ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு வீடாக சென்று வசூல் செய்து சிறுதுளி பெருவெள்ளம் என்று நமக்கு 30,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து தானத்திலேயே சின்னதானம் அன்னதானம் பலவாழ இலை போட்டு வயிறார சாப்பிடுங்க சாப்பிடுங்க என்று வயிறார பலகாரத்தோடு சாப்பாடு போட்டார்களே, அவர்கள் போட்டு வந்தாலும் தின்னது உண்ணது திருவள்ளுக்கு வைத்தால் நினைக்காத வீடு கால்பணம் தெண்டன்பார்கள்.
ஆ ஆ ஆ 50,000 50,000 50,000. ஆமா. ஆ ஆ நாம சாப்பிட்டு வரக்கூடாது. நெஞ்சரியும் தெய்வம் அறியும். ஆமா, பெரியவங்க.
ஒரு போட்டவர்களை நினைக்கிறோம்.
ஆமா.
அப்படியாப்பட்ட தாய்மார்களும்
ஆ
நமக்காக அரும்பாடுபட்டு அமர்ந்திருக்கும் நட்பணி மன்றத்தார், நண்பர் குழு, நண்பர் குழுக்கும் மகளிர் மன்றத்தாருக்கும் இன்னும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் ஏழு வாங்கி சாவாத தந்தைமார்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்க தாய் தந்தைகளுக்கும், அதாவது அன்பு தாயாகப்பட்ட என் உயிரிலும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏண்டா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது தாயம்மா அவர்களும் இன்னும் ஏதாவது மறந்து போச்சு பேரு.
காசுவாங்கம்மா தெரியுது புதுசு.
வியாபாரம், பூண்டு வெங்காய வியாபாரம். அதாவது அலமேலம் அவர்களும் நமக்கு இங்கு அறிமுகம் செலுத்தி நம்மளை பெத்த பிள்ளைகளா நினைத்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
பெத்த பிள்ளைகள் ஆமா.
அவர்களுக்கும் நம்ம நாடகத்தில் சிறப்பாளராக வந்திருக்கும் என் அன்பிற்கு பண்பிற்கு வாசத்திற்குரிய மதிப்பிற்கு மரியாதைக்குரியவர், அதாவது சூளமேட்டை சேர்ந்த நீ நேத்து வந்து சொல்லுவா வன்னி குல சிகாமணி, கபுடு வஞ்சகம் தெரியாதவர்கள்.
ஆமா.
அவர் என்னதான் வன்னீரா இருந்தாலும் கபுடு வஞ்சகம் சூதுவாதரியா தருமே ஜெயம் என்று வாழக்கூடிய ஒரு உத்தமர், நல்லவர், வல்லவர், அன்பு நண்பர் காவேரி வாத்தியார் அவர்கள்.
அவர்களும்
அவர்களும் அவரே இந்த மந்தைக்கு என்ன ஒரு ரெண்டு டைம் கூட்டு வந்துக்கிறாரு.
ஆமா, அவரு கூட.
சேம நாடகத்துக்கும் கோவல் நாடகத்துக்கும்.
ஆமா.
அப்படி அப்படி அன்பு உள்ளம் கொண்ட தர்மராஜனுக்கு சமம் அவர்களுக்கும் இன்னும் நம்ம யூடியூப் சேனல் அன்பிற்கு பண்பிற்கு வாசத்திற்குரிய மதிப்பிற்கு மரியாதைக்குரியவர் ஐயாவாகிய வெள்ளாளப்பட்டி கிராமத்தில் வாசம் தரக்கூடிய என் உயிரிலும் என மதிப்பிற்குரியவர் வன்னிய குல சிகாமணி செல்வம் அண்ணார் அவர்கள்.
ஆமா. செல்வ ஐயா அவர்களும் அறிமுகம்.
நம்மளை எல்லாத்தையும் நாடகர் நம்மள மட்டும் இல்ல, எல்லா நாடகக்காரையும் அறிமுகம் செலுத்தி அவர் அதாவது விளம்பரப்படுத்தி அந்த விளம்பரத்தில் நாடகம் விட்டார்தான் நம்ம வாழ்க்கை, மக்கு குட்டியை காப்பாத்துற வாழ்க்கை.
வாழ்க்கை. ஆமா.
அவர்தான் நமக்கு ஒரு குல விளக்கு, நம்மளை விளம்பரம் செலுத்தக்கூடியவர். நம்ம யூடியூப் சேனல் அன்பு தந்தையாக விளங்கக்கூடிய ஐயா செல்வம் அவர்கள், பேர் எப்படி செல்வம் அவர்களுக்கும் இங்கு விடாமுயற்சியா பார்த்து கொண்டிருக்கின்ற என் தாய்களுக்கும் என் சகோதரிகளுக்கும் என் சகோதரர் சகோதரர்களுக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் என் நாடக குழுவின் சார்பாக இவர்கள் பொன்னான பொற்பாதங்களை நம் குழுவின் சார்பாக என் பாதமெல்லாம் என் சிரமேல் வைத்து மனமாத முதற்கு நன்றி, வணக்கம்.
செல்வம் செல்வம் வணக்கம் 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 ஐயா.
ஐயோ.